Hello soldiers, G T A Vice City கேமை நம்ம சின்ன வயசுல விளையாடிருந்திருப்போம். இவன் வந்து அந்த கேம் ஆண்ட்ராய்டில் கூட இருக்குது. அந்த கேமோட ஹீரோ தான் Tommy Vercetti. Tommy Vercetti பற்றி நம்ம கேமில் பார்த்துருந்தாலும் உண்மையோட பேக் ஸ்டோரி என்ன, வைஸ் சிட்டிக்கு அப்புறம் அவர் என்ன ஆனார் அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் மற்ற கேமில் எங்கெங்கெல்லாம் வந்திருக்காரு, அவர் அதுக்கப்புறம் என்ன ஆனார் அப்படின்றது தான் இந்த தடவை தெளிவாக பார்க்க போகிறோம். போகிற பசங்களோட போயிடலாம். நான் கலகாந்தசாமி, இந்த ஷோ குறியீடு கந்தசாமி. ஸோ Tommy Vercetti எப்படிப்பட்டவர்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Tommy Vercetti rockstar எப்படி உருவாக்கினாங்க அப்படின்றத பார்த்தாகணும். ஜிடிஏ த்ரீக்கு அப்புறம் ராக் ஸ்டார் ஜிடிஏ வைஸ் சிட்டியில் தான் ரொம்ப தீவிரம் உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கேமுக்குள்ளே ஒரு நல்ல கதை கிடைக்கணுன்றதுக்காக ஸ்கேர் ஃபேஸ்ன்ற படத்தை தழுவி தான் அந்த கேமே உருவாக்கியிருப்பாங்க. இந்த கேமோட ஹீரோவான Tommy Vercetti கூட அந்த படத்தில் வந்த டோனி மென்டானாவை அப்படியே தழுவி தான் உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமுக்குள்ளே குட் ஃபெலாஸ்ன்ற படத்தோட குறியீடுகளும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டாமி வெர்சிட்டிக்கு வாய்ஸ் கொடுத்தது யார் அப்படின்னா குட் ஃபெலாஸ் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்த ரே லோயாட்டா அப்படின்ற பிரபல அமெரிக்கன் ஆக்டர் தான். இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட முக்கியமான குறியீடுகள் ஜிடிஏ வைஸ் சிட்டியில் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் தனியாக ஜிடிஏ வைஸோட குறியீடுகள் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். Tommy Vercetti Tommy Vercetti நமக்கு இவரை பற்றி பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய கொலைகாரன், ட்ரக் டீலர், நீச்சல் கூட அடிக்க தெரியாத தாதா, வைஸ் சிட்டியோட ஹீரோ.
இப்படி மூணு போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலைகிறேன்.
ஸோ இப்படி தான் நமக்கு டாமியை பற்றி தெரியும். ஆனால் டாமியோட பேக் ஸ்டோரியை பற்றி வைஸ் சிட்டியில் பெருசாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த டைமில் இருக்கிற கதை மட்டும்தான் அந்த கேமுக்குள்ளே இருக்கும். என்னதான் Tommy Vercetti GTA Vice சிட்டியோட ஹீரோவாக இருந்தாலும் அவரோட சொந்த ஊர் லிபர்ட்டி சிட்டி தான். ஆக்சுவலி இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வருது. என்னதான் லிபர்ட்டி சிட்டி ஒரு ஃபிக்ஷனல் சிட்டியாக இருந்தாலும் ஜிடிஏக்குள்ள இருக்கிற மெயின் கேரக்டர்ஸ் எல்லாமே லிபர்ட்டி சிட்டியோட ஏதோ ஒரு விஷயத்தில் தொடர்பட்டு இருக்குது. இதான் சொன்னோம் அப்படின்னா ஜிடிஏ த்ரீ நடக்கிறதும் லிபர்ட்டி சிட்டியில் தான், சிஜே ஊரை விட்டு ஓடுனதும் லிபர்ட்டி சிட்டிக்கு தான். மேலும் G T A four Liberty City, Liberty City ஸ்டோரிஸும் Liberty City. So ஹோ ஜிடிஏ ஃபைவ் ஹீரோஸுக்கு மட்டும் லிபர்ட்டி சிட்டிக்கு பெருசாக லிங்க் இல்லையோ? அந்த விதத்தில் புரட்சி தளபதி மாதிரி நானும் முதலக்காரன் தாண்டா அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் லிபர்ட்டி சிட்டியில் பிறக்கிறாரு. இவர் பிறந்த கொஞ்ச காலங்கள்லேயே இவரோட அம்மா இறந்து போயிடுறாங்க. இவரோட அப்பா லிபர்ட்டி சிட்டியில் ஒரு பிரிண்டிங் ஷாப் வச்சுருந்தாரு. அம்மா சீக்கிரமாக இறந்து போனனால டாமி வெர்சிட்டிக்கு அண்ணன் தம்பின்னு யாருமே கிடையாது. அந்த நிலைமையில தான் டாமி வெர்சிட்டிக்கு ஃபெராலி கிரைம் ஃபேமிலியை சேர்ந்த சன்னி ஃபெராலின்ற ஒருத்தனோட நட்பு கிடைக்குது. ரெண்டு பேருமே பயங்கர நட்பாக இணைந்த கைகளாக மாறிடுறாங்க. அதன் பிறகுதான் ஒரு நாள் சன்னி டாம் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறான். நமக்கு சார் ரஷ்யன் மாஸ்டர்ஸ் ரொம்பவே பிரச்சனை பண்ணுறானுங்க, அவனோட கதையை நீ தீர்த்துரு அப்படின்னு சொல்ல டாமி என்ன எதுன்னு கேட்காம வெறித்தரமாக அங்கே போய் அந்த ரஷ்யன் மாஸ்டர்ஸை ஒரேடியாக கொன்னுடுறாரு. இதனால டாமி வெர்சிட்டிக்கு கடுங்காவல் தண்டனை கிடைக்குது. அவர் ஃப்ரெண்டான சன்னி கூட அவருக்கு உதவி பண்ணாமல் போயிடுறான். அதனால டாமி வெர்சிட்டிக்கு பதினஞ்சு வருஷம் கடுங்காவல் தண்டனை கிடைக்குது.
இதனால் டாமி வெர்செட்டி தன்னோட வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷத்தை ஜெயிலையே கழிக்கிறாரு. இப்படியே டாமி வெர்செட்டிக்கு பதினஞ்சு வருஷம் ஜெயிலே போயிடுறதுனால தன்னோட அப்பாவோட சாவில் கூட அவரால் கலந்துக்க முடியாமல் போயிடுது. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமான சன்னி ஃபெராலி லிபர்டி சிட்டியில் சந்தோஷமாக தான் இருந்தான். இதன் பிறகு தான் டாமி வெர்செட்டி பதினஞ்சு வருஷம் கழித்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் டாமி வெர்செட்டி பதினஞ்சு வருஷம் கழித்து வெளியே வரும்பொழுது தான் சரியாக வைஸ் சிட்டி கேமும் ஆரம்பிக்குது. அதன் பிறகு தான் சன்னி ஃபெராலி காசை கொடுத்து கொக்கைனை வாங்கி தொழில் பண்ண சொல்லுவான். அந்த பர்பஸ்க்காக தான் முதல் முதல்ல டாமி வைஸ் சிட்டிக்கு வருவார். அதன் பிறகு அந்த ஊரையே டாமி மிகப்பெரிய தாதாவாக மாறி அந்த ஊரையே தன்னோட தான் மாற்றுகிறாரு. எங்கே போனார் Tommy Vercetti? Tommy வெர்செட்டியை நம்ம ஜிடிஏ வைஸ் சிட்டியில் பார்த்துருப்போம். ஆனால் அதன் பிறகு ஏகப்பட்ட ஜிடிஏ கேம்ஸ் வந்திருந்தா கூட வேறு எந்த கேமுமே அவர் ஹீரோவாக வந்திருக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் வந்திருக்கவே மாட்டார். இந்த ஒரு விஷயம் சாதாரண ஜிடிஏ ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் நாடி நரம்பு ரத்தம் சதையெல்லாம் ஜிடிஏ வைஸ் சிட்டியே ஊறி போன ஜிடிஏ ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்கும். சொல்லுங்க, டாமி எங்கே? அவர் இப்போ எங்கே இருக்கார்?
ஐயோ சொல்றேன் இல்லப்பா.
ராக்ஸ்டார் பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஜிடிஏ கேமுக்குள்ளே ஹீரோவாக வந்த ஒரு கேரக்டரை அடுத்த கேமுக்குள்ளே ஹீரோவாக கொண்டு வரவே மாட்டாங்க. அதுக்கு பதில் வேறு கேரக்டர் தான் கொண்டு வருவாங்க. அது வேறு கேமில் வந்த சைடு கேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹீரோ கேரக்டர் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றத எந்த இடத்துலையுமே காட்டவே மாட்டாங்க. ஏதாவது இடத்துல சின்ன குறியீடுகள் மட்டும்தான் வைப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ஜிடிஏ ஃபோர் டிஎல்சியில் வந்த ஜானி ஹீரோ மட்டும் விதி விலக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கேரக்டர் மட்டும்தான் ஜிடிஏ ஃபைவ்ல மொத்தமாக அப்படியே வந்திருக்கும். மாஸ் ஹீரோ படங்களில் அடி வாங்கி சாக்கிறதுக்குனே இருக்கிற அடியாள் மாதிரி நரபலி கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த கேரக்டர் அந்த கேமுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது டாமி வெர்செட்டி மற்ற கேம்களில் எந்த நேரத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு என்ன ஆனாரு அப்படின்றதான் தெளிவாக பார்க்க வேண்டியது. ஜிடிஏ வைஸ் ரிலீஸ் ஆகி சரியாக ரெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன கேம் தான் ஜிடிஏ சான் ஆண்ட்ரிஸ். இந்த கேமுக்குள்ளே டாமியை பற்றின குறிப்புகள் நிறையவே இருக்குது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா டாமியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் லாயர் கென் ரோசன்பெர்க். இவர் ஏற்கனவே வைஸ் சிட்டியில் இருக்கும்பொழுது ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருப்பார். அந்த விஷயத்தை அவர் அடிக்கடி அந்த கேம் கூட யூஸ் பண்ணிட்டு இருப்பார். அந்த விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா அது ஒரு போதைப் பொருள், அதாவது போதை பொருள்.
போதை பொருள்.
ஓஹோ, போதை பொருள்.
எங்க சொல்லு பாப்போம்.
ஸோ ரோசன்பெர்க் போதைப் பொருள் அடிமையானதுனால அவரை அதுலேருந்து விடுவிக்கிறதுக்காக சாண்ட்ரிஸில் இருக்கிற ஒரு மறுவாழ்வு மையத்தில் டாமி ரோசன்பெர்கை சேர்த்துருப்பாரு. ஸோ இதனால் ரோசன்பெர்க் ரொம்ப நாளாக சிகிச்சை பண்ணிட்டு இருப்பாரு. அவர் சிகிச்சை முடிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுது.
அவர் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் டாமி வெர்செட்டி கால் பண்ணுறாரு. ஆனால் டாமி வெர்செட்டி ரோசன்பர்கை சரியாக கண்டுக்க கூட இல்லை. இந்த ஒரு காரணம் தான் ரோசன்பர்க் சிஜேவோட உதவினால சாண்ட்ரீஸில் தொழில் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரால் அந்த தொழிலாக பண்ண முடியாமல் போயிடுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா,
பிஞ்சு மூஞ்சி பஞ்சு பாடி.
அச்சய நேரத்தில் நமக்கு ஒரு தோணும், யார்கிட்ட ஐடியா கேட்டு கென் ரோசன்பர்க் இந்த தொழிலை செய்ய வந்தாருன்னு தெரியல. இந்த தொழிலை சாதாரணமாகலாம் பண்ண முடியாது. ஏன்னா
ரவுடிங்க தான் இந்த தொழில் செய்வாங்க, நீ எப்படி செய்யறேங்கிற.
யோ, நானும் பிரபல ரவுடி தான், என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நீ?
ஆக்சுவலி கென் ரோசன்பர்க் டாமி கால் பண்ணுற சீனை இந்த கேமுகளை நேரடியாக வைக்காம ராக்ஸ்டார் சாண்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குன்ட்டு ஒரு முன்னோட்டமாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதில் தான் கென் ரோசன்பர்க் டாமிக்கு கால் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிஜேவும் கென் ரோசன்பர்க்கும் சேர்ந்து ஒரு இடத்துல டீல் பேச போவாங்க. ஆனால் அந்த இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைனால அந்த மீட் ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களை சுடுறதுக்கு தயாராகிடுவாங்க. அந்த இடத்துல சிஜேவும் கென் ரோசன்பர்க்கும் சேர்ந்து அங்கே இருக்கிற சுடு தள்ள ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல தான் கென் ரோசன்பர்க் ஒரு வார்த்தையை சொல்லுவார்.
This is so exciting, Tommy. It's like old times. Who the fuck is Tommy?
Actually இந்த இடத்துல கென் ரோசன்பர்க் சிஜேவை பார்த்து டாமின்னு சொன்னதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, டாமி இவரும் சேர்ந்து தான் வைஸ் சிட்டி அந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக சிஜேவை தன்னோட நண்பனா நினச்சிக்கிட்டு சிஜேவை டாமின்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, கண்டிப்பாக ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ் ஆடுறவங்கள முக்கால்வாசி பேர் கண்டிப்பாக வைஸ் சிட்டி ஆடி இருப்பாங்க. ஸோ வைஸ் சிட்டியில் அவங்க டாமி வச்சு தான் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதே ஆள் தான் இப்போ சிஜே வச்சு ப்ளே பண்ணுறதுனால அதை குறிக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி கென் ரோசன்பர்க் சொல்லியிருக்கலாம். ஸோ நம்ம கிடைச்ச க்ளூஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்குமே டாமி வெர்செட்டி சாகலை, அவர் அது வரைக்குமே உயிரோட தான் இருந்திருக்காரு. ஸோ நமக்கு அடுத்ததாக கிடைச்ச க்ளூ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிடிஏ வைஸ் சிட்டியில் வந்த ஒரு கேரக்டருக்காக ராக்ஸ்டார் ஒரு வெப்சைட்டை ரெடி பண்ணுறாங்க. அதுதான் கைன் பால் டாட் காம். கேன்பா கேரக்டரை நீங்கள் ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ்லையும் பார்த்துருக்க முடியும், ஜிடிஏ வைஸ் சிட்டிலையும் பார்த்துருக்க முடியும். அந்த கேரக்டரை தனக்காக ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ண மாதிரி ராக்ஸ்டார் வெப்சைட்டை டிசைன் பண்ணியிருப்பாங்க. எயிட்டிஸோட நினைவுகளை திரும்ப கொண்டு வந்ததுக்காக அந்த வெப்சைட்குள்ளே எயிட்டிஸை பற்றியும் ஜிடிஏ வைஸ் சிட்டி பற்றியும் இருக்கும். ஏன்னா அது ஜிடிஏ வைஸ் சிட்டியோட ப்ரொமோஷனல் வெப்சைட் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்டோட பேர் எயிட்டிஸ் நாஸ்டாலஜி ஜோன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த இடத்துல கேன் பால் டாமியை மென்ஷன் பண்ணி ஒரு விஷயத்தை எழுதியிருப்பான். நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன், நான் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ரவுடியாக இருந்தேன், ஆனால் இனிமேல் இப்படி இருக்க போகிறதில்ல, இனிமேல் பதில் இன்னொன்று தான் அப்படின்ட்டு பெர்கின்ஸில் யாராவது சொல்கிறதுக்காக எழுதியிருப்பான். அது கீழே வந்தீங்க அப்படின்னா, இங்கே பாரு டாமி, நான் ஒன்றும் உன்னை மென்ஷன் பண்ணவே இல்லை, ஒரு வேளை நான் கொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பான். ஸோ இது எழுதப்பட்டது ரெண்டாயிரத்தி ரெண்டில். இந்த வெப்சைட் ரொம்ப நாளாக இயக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் அந்த வெப்சைட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா ராக்ஸ்டாரோட அஃபிஷியல் சைட்டுக்கு தான் ரீடைரக்ட் ஆகுதே தவிர இந்த வெப்சைட்டை இப்போ காணவே காணோம், ராக் ஸ்டார் அதை மூடிட்டாங்க. சரி ஓகே, இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் கூட டாமி வெர்செட்டி சாகவே இல்லை. அவர் அது வரைக்கும் கூட உயிரோடு தான் இருந்திருக்காரு, அதுவும் மிகப்பெரிய தாதாவா. இதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் கதை நடக்கிற ஜிடிஏ ஃபோர்லேயும் சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணில் கதை நடக்கிற ஜிடிஏ ஃபைவ்லேயும் சரி, டாமி வெர்செட்டியை பற்றி எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஜிடிஏ ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வினோதமான கிராஃபிட்டியை ஆங்காங்கே பார்க்க முடியும். அதை படிக்கும் போது தான் உங்களுக்கு புரியும், ஜிடிஏல இதுக்கு முன்னாடி ப்ரோட்டகனிஸ்டாக இருந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ரீப் அப்படின்னு அவங்க இறந்து போட்டதாக எழுதப்பட்டிருக்கும். இந்த விஷயத்தை ஃபேன்ஸ் எல்லாருமே அதிர்ச்சியாக பார்த்தாங்க. ஆனால் ராக்ஸ்டார் இதை ஒரு விளையாட்டுக்காக தான் வச்சோம், இது உண்மை இல்லை அப்படின்றத அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹெச்டி யூனிவர்ஸில் வந்த எந்த கேம்லையுமே டாமி வெர்செட்டி பற்றின எந்த ஒரு குழுவுமே இல்லை. ஆனால் என்ன தான் ஹெச்டி யூனிவர்ஸாக இருந்தாலும் ஜிடிஏ வைஸ் சிட்டிக்கு ஆங்காங்கே ஏதாவது குறியீடு வச்சுருப்பாங்க. அது நீங்கள் கேமில் பல இடங்கள்லாம் பார்க்கவும் முடியும். இந்த நிலைமையில தான் ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தார், ப்ரோ டாமி வெர்செட்டி செத்து போயிட்டாரு ப்ரோ, அதை நான் ஜிடிஏ ஃபைவ்ல ஒரு இடத்துல கண்டுபிடிச்சேன், நீங்கள் இதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், இதை பற்றி ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த ஒரு காரணத்தாகவே நான் ஜிடிஏ ஃபைவ்க்குள்ளே பல இடங்களை தேடி பார்த்தேன், டாமி வெர்செட்டி எங்காவது இருப்பாரா அப்படின்னு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
ஆனால் எனக்கு பல இடங்களில் கிடைக்கவே இல்லை. அதால் நான் மீண்டும் மீண்டும் தேடிக்கிட்டே இருந்தேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
மறுபடியும் எனக்கு எதுவும் பெருசாக கிடைக்கவே இல்லை. அதால் நான் வேற ஒரு இடத்துல அதை தேடினேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
அப்புறமா தான் எனக்கு உண்மையாக புரிஞ்சுது, அவர் ஜிடிஏ ஃபைவை விளையாடி பார்த்துட்டு சொல்ல இந்த வீடியோ பார்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆக்சுவலி ஜிடிஏ ஃபைவ்க்குள்ளே இந்த மாதிரி ஏகப்பட்ட மாட்ஸ் இருக்குது. கிளாட் செத்து போயிட்டா மாதிரியும் சரி, சிஏ செத்து போயிட்டா மாதிரியும் சரி, டாமி வெர்செட்டி மற்றும் ஃப்ராங்க்லினே செத்து போயிட்டா மாதிரி கூட ஏகப்பட்ட மாட்ஸும் ஃபேக்கான வீடியோஸும் யூடியூப்பில் இருக்குது. ஆனால் ராக்ஸ்டார் எந்த ஒரு விஷயத்தையுமே அஃபிஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அது உண்மை அப்படின்னு ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த மாடுமே இல்லாத ஒரிஜினல் கேம்கள் இருந்தால் மட்டும்தான் அது உண்மையான குறியீடாக ஏற்றுக்கவே முடியும். ஸோ நம்ம கிடைச்ச க்ளூஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா டாமி வெர்செட்டிக்கு இப்போ வயசு சரியாக எழுபது ஆகும். ஸோ அவர் இப்போ கண்டிப்பாக வயதான நிலையில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பார். கண்டிப்பாக அவர் வைஸ் சிட்டியில் ஒரு தாதாவாவோ இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னு குடும்பத்தோட தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு கூட வரலாம். ஸோ இது எப்படியோ டாமி வெர்செட்டி இன்னும் சாகவே இல்லை, அவர் இப்போ வரைக்குமே உயிரோட தான் இருக்கார்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காகவே ஷேர் பண்ணுங்கள். இந்த கேம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த கேமுக்குள்ள ஹீரோ என்ன ஆனார், அவரோட ஆடியன்ஸ் ஸ்டோரி என்ன அப்படின்னு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை போய் தனியாக அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இதே மாதிரியான ஒரு சுவாரஸ்யமாக சந்திக்கிறேன். போய்ட்றேன், பாய்.
நான் கலகசாமி, இந்த ஷோ கொடுக்கசாமி.